ஓம் நம சிவாய, ஓம் அகத்தீசாய நம. பாரம்பரிய சித்த வைத்தியர்களுக்கு, சித்த வைத்திய ஆர்வலர்கள் அனைவருக்கும் அடியேன் ஆத்ம வணக்கம். இதுவரை ஆதரவளித்து வருகின்ற வாடிக்கையாளர்களுக்கும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னைக்கு இந்த பதிவில் போகலாம். இந்த பதிவு வந்து மகா தாது பல வெள்ளி பஸ்ப லேகியம் நம்ம ஏற்கனவே போட்டது தான். அது வந்து நம்ம இந்த செந்தூரம் பஸ்பகம்லாம் அதில் நம்ம காமிக்கல, அது இப்போ வந்து அதை காமிக்கிறோம். அந்த லேகியம் நம்ம போட்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் தீந்துருச்சு. இப்போ நிறைய பேர் கேட்டிருக்கீங்க, அதுக்காக திரும்ப போட்டிருக்கோம். இது வந்து எப்பயோ ஒரு வாட்டி பன்னெண்டு வருஷத்தில் ஒரு முறை குறிஞ்சி பூ பூக்கிற மாதிரி நமக்காக ஏதோ ஒரு ஆர்வம் தோணுச்சுன்னா எல்லா பஸ்பும் செந்தூரம் கலந்து லேகியம் போடுவோம். இல்லைன்னா லேகியமே வருஷக்கணக்காக போட மாட்டோம். அது மாதிரி இப்போது ஒரு ஒரு மனசில் பட்டுச்சு, அதனால் இந்த லேகியம் போடுறோம். அது இல்லாமல் எல்லோரும் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, தாது பலத்துக்கு அந்த குளிகை குளிகை செந்தூரம் குண்டுமணி தைலம் இந்த லேகியம் கேட்டுகிட்டே இருந்தீங்க நமது வாடிக்கையாளருங்க. அதனால் இப்போ ரெண்டாவது முறையாக இப்போ மீண்டும் இதை போடுறோம். எப்பயும் தாது புஷ்டி லேகியம் போடுறது வழக்கம். அந்த தாது புஷ்டி லேகியம் எல்லாருக்கும் தெரியும், நீங்கள் கடையிலையும் வாங்கி சாப்பிட்ருப்பீங்க. அதில் வந்து ஒன்று ரெண்டு பஸ்பம் கலப்போம், அவ்வளோதான். இவ்வளோ பஸ்பம் செந்தூரம், குங்குமப்பூவு, வெண்குன்றுமணி தைலம், வெள்ளி பஸ்பம், முத்து பஸ்பம், பவள பஸ்பம், சிலாசத்து பஸ்பம், கல்மத பஸ்பம், கல்நார் பஸ்பம், இப்படி சங்கு பஸ்பம், அபிரேக செந்தூரம், தாதுலிங்க செந்தூரம், தாதுலிங்க ரச செந்தூரம்னு இப்படி அடுக்கிட்டே போகலாம். அவ்வளோ செந்தூர பஸ்பங்களை கலந்து எப்பயோ ஒரு முறை குறிஞ்சி மலர் பன்னெண்டு வருஷம் பூக்கிறது மாதிரி இது அதிசயமாக அத்தி பூத்த மாதிரி போடுவோம். அந்த மாதிரி இப்போ நம்ம போட்டு ஒரு ரெண்டு மூணு நாளில் அந்த லேகியம் தீர்ந்துருச்சு. இப்போ திரும்பியும் நிறையா பேர் கேட்டிருக்கீங்கன்னா மீண்டும் ஒரு முறை அதே லேகியத்தை இப்போ போட்டிருக்கோம். அதனால் உங்களுக்கு அந்த பஸ்பம் செந்தூரம் இது கலக்கிறமா கலக்கலையாங்கிற சந்தோ சந்தேகம் ஒரு சிலருக்கு ஏற்படும். அதுக்கான வீடியோ தான் இது. இப்போ தா இது இதோடைய பலன் என்னன்னு பார்ப்போம். குழந்தை இல்லை, தாது பலம் இல்லை, விந்து அணுக்கள் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, மொட்டிலிட்டி பவர் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க. ரெண்டாவது வந்து அந்த எண்ணெய் வந்தாலே சுக்குலம் ஸ்தலிதமாயிடுது அப்படின்னு சொல்கிறீங்க. சுக்குலமாக இருக்க வரையில் சலிதமாயிடும். விந்துவாக எப்போ மாறுதோ அப்போ தான் அது வந்து ஸ்தலிதமாகாது. விந்துவாக ஆகிறதுக்கு உள்ளே வந்து நமக்கு சுத்தமான ஆக்சிஜன், வாசி இதெல்லாம் நல்லா இருக்கணும். அப்போ தான் அது விந்துவாக மாறும். இல்லைன்னா அப்படியே சுக்கலமாகவே நின்றுடும். நீங்கள் டிவி பார்த்தாலோ ஒரு யாரோ ஏதாவது ஒரு படங்கள் பார்த்தாலோ உடனே அது ஸ்தலிதமாயிடும். அந்த பெண்கள் பற்றின சிந்தனை வந்தாலே ஸ்தலிதமாகும். சிலருக்கு யூரின்லேயே விந்து வெளிப்படும், அது வந்து இது சரி பண்ணும். சிலருக்கு பல விதத்தில் வந்து இந்த சுக்குலம் வெளியேறுது தூக்கத்தில். அதே மாதிரி அந்த கைப்பழக்கம், தவறான கைப்பழக்கங்கள், இதனால் இது வெளியேறுது. அப்போ உடம்புக்கு மட்டும் நம்ம மருந்துகள் லேகியங்கள் எடுக்கிறத விட மனசுக்கு சேர்த்து எடுக்கணும். அப்போ இந்த செந்தூரங்கள்லாம் முதல்ல என்ன பண்ணுது? தேவையில்லாத சிந்தனைகளை கட் பண்ணுது. தேவையில்லாத சிந்தனை எப்போ வருது? மனம் சஞ்சலப்படும் போது வருது. மனம் ஏன் சஞ்சலப்படுது? உடம்புல வந்து வே உயிரணுக்கள் குறையிறதுனால சஞ்சலப்படுது. சின்ன சின்ன விஷயத்துக்கு பொசுக்குன்னு கோவம் வர்றது, உணர்ச்சி வசப்பட்டு திட்டுறது, இதெல்லாம் வந்து மன சஞ்சலம். அப்போ மனமும் உடலும் பலமாக இருந்தால் இந்த கோபம்லாம் வராதுங்க. அதனால் என்ன பண்ணணும், இந்த மாதிரி பெரும் மருந்துகள், பெரிய லேகியங்கள், பஸ்தா செந்தூரங்கள் சாப்பிடும் போது தான் நம்ம மனம் அடங்கும். ரெண்டாவது, அந்த போகத்துக்கான நேரத்தை தவிர மற்ற நேரங்களில் இந்த பெண் சிந்தனை கொண்டுட்டு வராது. உடம்பு ஆரோக்கியமாக இருந்துச்சுன்னா போக நேரத்தை தவிர மற்ற நேரம் பெண்கள் பற்றின சிந்தனை வராது. அதே போல் போகத்தை வந்து முழுமையாக யார் அனுபவிக்கிறாங்களோ அவங்களுக்கும் அந்த சிந்தனை வரவே வராது. அப்போ முழுமை அடையணும் அப்படின்னா உடம்புல வந்து அதிகப்படியான தாது பலம் இருக்கணும். அப்படி தாது பலம் குறையுது அப்படின்னா இந்த மாதிரி பெரும் மருந்துகளை சேர்க்கக்கூடிய லேகியங்களை வாங்கி நம்ம எடுத்துக்கும் போது அதிகப்படியான தாது பலம் ஏற்படும். அப்போ வந்து சுலபமாக இந்த பிரச்சனையை கை கொள்ளலாம். அதே மாதிரி திருமணம் அப்படிங்கிறத நினச்சி பயம், திருமணத்துக்கு பின்னாடி குழந்தை பிறக்குமாங்கிற பயம், பெண் பெண் பேச்சு எடுத்தாலே வீட்டில் சண்டை வர்றது, இது எல்லாமே இந்த ஆண்மை கோளாறு தான். உங்களுக்கு ஆண்மை கோளாறு எவ்வளோ பிரச்சனை இருக்கோ அவ்வளோ பிரச்சனை இந்த ஒரு லேகியம் தீர்க்கும். இப்போ நீங்கள் பார்க்குறது நம்ம சொன்ன பஸ்பம் செந்தூரம்லாம் இந்த லேகியத்தில் கலக்கிற படம், ஃபோட்டோ. ஏன்னா எல்லோரும் நம்ம சொல்கிறோம், அது செஞ்சாங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கும் தானே, அதுதான் இது. இதில் வந்து தங்க பஸ்பம் மட்டும் கலக்கலை, மற்றபடி எல்லா பஸ்பமும் கலந்துருக்கு. ரொம்ப சிறப்பாக வேலை செய்யும். அதாவது தங்க பஸ்பத்துக்கு நிகராக வெண்குண்டு மணி பாசான குளித்தைலம் வேலை செய்யும். ஏன்னா ஆண்மையை ரொம்ப அதிகமாக விருத்திப்படுத்துறதுல பெரும் பெரும் மருந்துன்னா அது வெண்குண்டு மணி பாசான குளித்தைலம். காரணம் அதில் வந்து தாளகம் சேருது, பத்து கிராம் கந்தகம் சேருது, பத்து கிராம் எழுபது கிராம் வந்து படிகாரம் பஸ்பம் சேர்த்து இப்படி எல்லாமே உயர்வான மருந்து. வெண்குண்டுமணி முப்பத்தி முந்நூற்றம்பது கிராம் அதெல்லாம் சேர்த்து மஞ்சள் கருவில் நாட்டுக்கோழி முட்டை மஞ்சள் கருவில் அரைக்கப்பட்டு தைலம் குளித்தைலத்தில் இறக்கி அந்த தைலம் வந்து இதில் ஒரு அதிகப்படியாக கலக்கப்படுது. அதாவது ஒரு ஒரு டப்பாவுக்கு இவ்வளோ அப்படிங்கிறது விகிதத்தில் ஒரு அரை கிலோவுக்கு இவ்வளோ அப்படிங்கிற ஒரு விகிதத்தில் இது கலக்கப்படுது. அதனால் இந்த.